ஏய், வெயிலில் எங்கே போகிற? முடிய வெள்ளச்சி, வெள்ளச்சி, வெள்ளச்சோ, வெயிலுக்கு போகாத, இங்கே வா. இங்க வாம்மா. வெயிலாக இருக்காம்மா? தெங்காட்டிலா வெயிலாக இருக்க? இன்னும் அத்தை வரல, எப்போ வருதுன்னு தெரியலையே. இங்கே ஒடியாந்துருமா, வெயிலுக்கு போகாதம்மா, நாக்கு தொங்குது பாரு. வெள்ளச்சி, இங்கே வா, வெயிலுக்கு போகாத தம்பி. என்னம்மா பண்ணுறிய? பேப்பர் போட்டு கடிச்சிட்டு இருக்கிய? பசிக்குதோ? அத்தை வந்துருப்ப மாதரன். ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம்.
சண்டை போடாதம்மா பட்டு, சண்டை போடாத. ஏய், ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சின்னதம்பி. ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
என்ன கிடாக்குட்டியா பொட்டையா?
பொட்டை குட்டி தான் நிறையா இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, போடுங்க. இன்னும் ஒரு 5 கிலோ ஆகும், அவ்வளோதான். போட்டு விடுங்க.
இப்போ போட்டதை தான் ஒரு நான் அஞ்சு குட்டி, எட்டு குட்டியில் மூணு குட்டி செத்து போச்சு.
ஆ.
மீதி அஞ்சு குட்டியில் வந்து ஒரு குட்டி அடிபட்டு கால் நடக்க முடியாமல் கிடக்கு. ஒரே ஒரு தான் ஆண்குட்டி இருக்குது. மற்ற நாலும் பொட்டை. ஏற்கனவே ஒரு மூணு பொட்டை, மொத்தம் ஏழு இருக்குது.
ஏறிக்கா?
ஆட்டுக்குட்டியாக இருந்துச்சுன்னா நிறையா குட்டியாக போடும். ஏன் இதில் என்ன கிடைக்கும்? ஏன் என்ன பண்ணுறது? அது இங்கேயே இருந்துருச்சு. ஏய் ஏய், வெள்ளச்சி வெள்ளச்சி, ஆடை விரட்டாத, இங்கே வாமா, அடிப்பாங்க, ஒடியாந்துரு, இங்கே வாங்க.
இல்லை இல்லை, அது ஒன்றும் பண்ணாது.
இங்கே வா, அடிப்பாங்க, ஒடியாந்துரு. வெள்ளச்சி, இங்கே வா, இங்கே வா, நிழலுக்கு வா, வெயிலுக்கு போகாத, இங்கே வா. இங்கே வா. போகாத, அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே இரு, அம்மாட்டே இரு, போகாத. இங்கே வாடா சின்னதம்பி, சின்னதம்பியோ, சின்னதம்பி, வா வா. அத்தை வரட்டும், அம்மா ஆத்திரம் அப்படியே வா. வெயிலாக இருக்கல, போகாதங்க. பட்டுமா. நம்முடைய எல்லாம் வீட்டில் தான் இருந்தாங்க.
ம்.
இந்த இப்போ தானே இந்த பக்கம் கொஞ்சம் நிழல் வரும்.
ஆமாம்.
சரின்ட்டு தான் இந்த பக்கம் வச்சுட்டு வந்தேன். அதனால் நம்முடைய எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. சரியான வெயிலாக இருக்கும். இங்கே நான் மனசில் கேத புல்லு திங்காத சின்னதம்பி, இங்கே வாந்தி வர போகுது. புல்லு திங்காத சின்னதம்பியோ, புல்லு திங்காத. சாப்பாடு வச்சா சாப்பிட மாட்டேன், புல்லு திங்கிறியா? ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா?
ஆ ஆ.
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
மணி 2:30 இருக்குமா?
ம், இருக்கும். 2:30 தான்.
இல்லையா?
ஹாய் ஹாய், ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏய், வாந்தி வரும்னு சொன்னேனே பத்தியா? எதுக்கு புல்லா மண்டி திங்கிற? வாந்தி எடு வேறு. அதான் சொல்லிட்டு இருக்க, புல்லு திங்காதர மண்டின்னு. தின்னுட்டு வாந்தி எடுக்கிற. ஹலோ, ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? படங்களுக்கு வருந்துகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க, வணக்கம். ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்னதம்பி, தம்போ, தம்போ, உன் மூஞ்சியை காட்டு தம்பி. இங்கே டேய், இங்கே பாரு. சின்னதம்பி, சின்னதம்பியோ, தம்போ, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த அந்த குழந்தைங்களுக்கு
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்த.
இந்த குழந்தைங்களுக்கு உதவி செஞ்ச யாரும் வந்து லைவில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இந்த குழந்தைங்களுக்காக
உன்னை ஒரு நாள் மறந்து.
தான் லைவ் போட்டேன், சேனலும் ஓப்பன் பண்ணேன். இந்த குழந்தைங்களுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாராச்சும் லைவில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உன்னை ஒரு நாள் மறந்து.
ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? தடங்களுக்கு வருந்துகிறோம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குழந்தைங்களுக்காக தான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணேன். சிலர் வந்து உதவி செஞ்சுருக்கீங்க. லைவில் வந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வெயிலாக இருக்கிறதுனால எல்லாம் எங்கே போயிருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களுக்காக இப்போ ரெடி பண்ண வீடு. எல்லாம் படுத்து படுத்துக்கோ, வெயிலாக இருக்குது. ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னம்மா? ஹாய், ஹலோ, வாங்க. நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, ஹலோ, நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த குழந்தைங்களுக்கு உதவி செஞ்ச இந்த குழந்தைக்கு உதவி செஞ்சவங்க யாராச்சும் லைவில் இருக்கீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷம் 1.5 வருஷமாக என்னோடய எல்லாமே நான் இது வரைக்கும் இப்போ லைவும் போட்டதில்லை. நான் வந்து யார்கிட்டையும் உதவி கேட்டதும் இல்லை. இப்போ போடுற சில வீடியோவில் தான் உதவி கேட்டு என்னோடய நம்பரை போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ வேறு வெறும் பெண் குட்டியாக ஒரு ஒரு 5 குட்டி 8 குட்டி போட்டுச்சு. 8 குட்டியில் வந்து 3 குட்டி இறந்து போச்சு. மீதி 5 குட்டி இருக்குது. இப்போ முடியாத ஒரு சூழ்நிலைக்காக தான் நான் வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்டேன். அதில் சில பேர் அவங்களால முடிஞ்ச பெரிய அமௌண்ட்டாக இல்லைன்னா கூட ஒரு 10 ரூபாயாக இருந்தால் கூட வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு நேரம் பால் வாங்கி கொடுக்க கூட எனக்கு அது உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 5 குட்டி இருக்காங்கல்ல, அந்த 5 குட்டிக்கும் வந்து தடுப்பூசி போடணும். இந்த ஏற்கனவே இந்த பெண் குட்டி எல்லாமே வந்து பெருசாகிடுச்சுனால அதனால் அது கருத்தடை வேறு பண்ணணும். அதுக்கு தான் எனக்கு ரொம்ப உதவி தேவைப்படுது. உங்களால் உதவி செய்ய முடியும்னா தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. இந்த வீடியோவில் நான் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு உதவி செய்யுங்க. இது வரைக்கும் என்னோடய வருமானத்தில் தான் நான் வந்து இவங்கள வச்சு நான் பார்த்தேன். இப்போ முடியாத பட்சத்துக்கு தான் நான் வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். தயவுசெய்து தவறாக நினைக்காதீங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? மதியம் சாப்பிட்டாச்சா? தம்போ, சின்ன தம்பி, பாப்பா கடிச்சிடாத. பில்லு திங்காதன்னு சொல்லிட்டேன் நான். வாந்தி வருதுல, திங்காத. வெள்ளச்சியே. இந்த இந்த இருக்கிற இந்த ஒரு குட்டியும் இந்த குட்டி போட்ட அவங்க அம்மா தான் இப்போது நாளைக்கு கருத்தடைக்கு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகணும் நாளைக்கு. இங்கேருந்து வந்து எப்படியும் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும் ஜிஹெச்சுக்கு. அவங்க முன்னாடியே நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு வயசு முடியணும் அப்படின்ட்டாங்க. ஆனால் வந்து பட்டுக்கு வந்து ஒரு வயசு ஆறதுக்குள்ளேயே அது வந்து கருத்தரிச்சு குட்டி போட்டுருச்சு அது. ஆனால் இவ ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் கருத்தரிக்காமே கருத்தரிக்கலை, நின்றுச்சு. அப்புறம் வெள்ளச்சிக்கு இப்போ மெயினாக வந்து இருக்கிற இந்த இது ஒரு பெரிய குட்டி ஒன்று, அது ஒரு குட்டி ஒன்று, அது ரெண்டும் தான் நம்ம வச்சுட்டு போகணும். நாளைக்கு கருத்தரிக்க அழைச்சிட்டு போகணும். அப்புறம் இன்னும் ஒரு குட்டி இருக்குது. அந்த குட்டி வந்து இன்னும் கொஞ்சம் டயம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு கட்டுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால் சரி ஃபஸ்ட்டு மெயின் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது இவங்க 2 பேரும் தான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இவங்க 2 பேரையும் அழைச்சிட்டு போகலான்ட்டு நாளைக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
வாங்க, ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? என்னன்னு தெரில எனக்கு. நான் கரெக்டாக லைவ் போட தெரிலையா இல்லை என்னன்னு தெரில. ஆனால் நீங்கள் எதுவும் கமெண்ட் பண்ண, நானும் அப்புறம் செட்டிங்கில் போய் போய் பார்க்குறேன். கமெண்ட் ஒன்றும் வர மாரி தெரியல. என்ன பிரச்சனைன்னு தெரியல எனக்கு. கரெக்டாக தான் இருக்குது பார்க்கும்போது. ஆனால் வந்து எதனால் வந்து மெசேஜ் நீங்கள் பண்ணலையா இல்லை பண்ணி எனக்கு வரமாட்டுதான்னு தெரியல. ஆனால் பார்த்தா எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தான் தெரியலை. நீங்கள் கமெண்ட் பண்ணலையான்னு தெரில. தயவுசெய்து கமெண்ட் பண்ணலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏய் ஏய், பாப்பா கடிக்கூட. சின்னதம்பி, ஐயோ, என்னம்மா பண்ணுற நீ? சரி சரி சரி, இங்கே வா. சின்னதம்பி சின்னதம்பி, அடி வாங்காத. சரி வா, இங்கே வா. இந்த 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 இந்தாடா. சும்மா இருக்க மாட்டியா? போய் பாரு. அப்ப இங்கே தான் நான் நிற்கிறேன்னா பேசாமல் இரு, அங்கே போகாத. ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சு. ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன பிரச்சனை தெரியல. மெசேஜ் நீங்கள் மெசேஜ் பண்ணலையா, இல்லை மெசேஜ் எனக்கு ஆனால் காட்ட மாட்டுது, என்னன்னு தெரில. நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் காட்ட மாட்டேங்குது. வாங்க, ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கம்மா போய் படுத்துருக்கீங்க? இடமே இல்லாத மாரி. வாங்க, ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏ பட்டு, பட்டம்மா, பட்டு. ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆனால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலையா, இல்லை நீங்கள் வந்து எனக்கு வரமாட்டேது, என்னன்னு தெரியல. அதுதான் செட்டிங்லாம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரில. எல்லாருமே கரெக்டாக தான் இருக்குது. ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் மெசேஜ் பண்ணலையா என்னான்னு தெரியல. ஆனால் வந்து இங்கே நீங்கள் எதுவுமே மெசேஜ் எதுவுமே வரமாட்டுது. என்ன பிரச்சனைன்னு தெரில. ஏம்மா? ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏய் ஏய் இந்திர தம்போ சின்ன வேலை இங்கே இரு. என்ன பண்ணுற நீ? ம்? என்னம்மா பண்ணுற? ஆ, இப்போ தான் நிழல்ல இருக்கேம்மா, வெயிலாக இருக்குது. ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரும்மா அது? ம்? யார் அது? சாப்பிட்டாச்சா எல்லோரும்? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ. குழியை பாரு. இப்போ படுக்கிறதுக்கு எத்தனை பெரிய குழியை நோண்டி போட்டு அது உள்ளே படுத்து கிடக்கிறத பாரு. ஆனால் படுக்க இடமே இல்லை. ஏண்டி ஏ பாப்பு, படுக்க இடம் இல்லையம்மா? ஏ ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க. ஹலோ, மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எங்கம்மா போன லட்சி? லட்சி, எங்கே போன? இந்த வெயில் ஒரு இடத்துல இருக்க முடியாது.